Kutralam அருவியில் குளித்து கொண்டிருந்த போது சிறுவன் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு பலியான நிலையில நான் வீட்டுக்கு போய் என்ன பதில் சொல்வேன்னு சிறுவனின் உறவினர் பெண் கதறி அழுத வீடியோ காண்போர கண் கலங்க வச்சிருக்கு. தென்காசி மாவட்டம் kutralam பகுதியில கடந்த ஒரு வார காலமாகவே மழை பெய்து வருது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக kutralam அருவிகள்ல கடந்த மூன்று நாட்களாகவே சிறிதளவு தண்ணீர் விழுந்த நிலையில பழைய குற்றாலத்துல நேற்று காலை முதல் தண்ணீர் சீராக விழுந்தது. தற்போது பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிறதுனால நேற்று குற்றாலத்துக்கு வந்த சுற்றுலா பயணிகள் பெரும்பாலானோர் பழைய குற்றாலத்தை நோக்கி படையெடுத்தாங்க. நேற்று மதிய நேரத்துல சுமார் நூறுக்கும் மேற்பட்டோர் பழைய kutralam அருவியில குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போது திடீர்னு அருவியில நீர்வரத்து அதிகரிக்க தொடங்கியது. சுதாரித்து கொண்ட சுற்றுலா பயணிகள் அருவியை விட்டு விலகி தள்ளி நின்றாங்க. அப்போது தண்ணீர் வரத்து மேலும் வேகம் எடுத்தது. இதனால அங்கு நின்றிருந்த சுற்றுலா பயணிகள் படிக்கட்டு வழியாக வேகமா ஓட்டம் பிடித்தனர். நீரின் வேகம் அதிகமா இருந்ததால சிலர் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டு அருவிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பள்ளமான ஆற்று பகுதியில தள்ளப்பட்டாங்க. அங்கிருந்த சுற்றுலா பயணிகளும் கடைக்காரர்களும் சேர்ந்து துரிதமாக செயல்பட்டு கயிறு மூலமாக பள்ளத்தில் சிக்கியவர்களை உடனடியா மீட்டாங்க. நெல்லை பாளையங்கோட்டையைச் சேர்ந்த குமார் என்பவரின் மகனான அஸ்வின் பிளஸ் ஒன் படித்து வந்தார். தற்போது கோடை விடுமுறை என்பதால் தென்காசியில் மேலகரத்தில் உள்ள தனது பாட்டி வீட்டில் தங்கியுள்ளார். kutralam அருவிகளில் தண்ணீர் விழுந்த நிலையில் தனது மாமா, அத்தை உள்ளிட்ட உறவினர்களோடு அருவியில் குளிக்க வந்தார் அஸ்வின். வெள்ளம் அதிகரிப்பதை பார்த்து அவரது மாமா அருண் அஸ்வினின் கையை பிடித்து கொண்டு வெளியேறியிருக்கிறார். ஆனால் தண்ணீர் அதிகமாக வந்ததால் அருண் படிக்கட்டில் தவறி கீழே விழுந்து விட்டார். அப்போது அவரது கைப்பிடியிலிருந்து விலகி வெள்ள நீரில் அஸ்வின் அடித்துச் செல்லப்பட்டிருக்காரு. இதனை அடுத்து சிறுவன் நீரில் அடித்துச் செல்வதை பார்த்து பலரும் கூச்சலிட்டிருக்காங்க. இதனால அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்துக்கு போலீசாரும் விரைந்து வந்தாங்க. தீயணைப்பு வீரர்கள் மற்றும் போலீசார் இணைந்து அந்த பகுதியில் மாயமான மாணவன் அஸ்வினை தேடினாங்க. இது குறித்து தகவல் அறிந்ததுமே சம்பவ இடத்துக்கு மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர், எஸ் பி சுரேஷ்குமார் ஆகியோர் நேரில் வந்து மீட்பு பணிகளை பார்வையிட்டு துரிதப்படுத்தினாங்க. தொடர்ந்து மீட்பு படையினர் தேடிய நிலையில காட்டாற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட அஸ்வின் அங்கிருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவிலிருந்து மீட்கப்பட்டார். பின்னர் அவரது உடலை போலீசார் பிரேத பரிசோதனைக்காக தென்காசி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் சுற்றுலா பயணிகள் மத்தியில பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு.
வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட சிறுவன் உயிரிழந்த நிலையில அந்த சிறுவனின் உறவினர்கள் அந்த பகுதியில கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. அஸ்வினின் உறவினரான பெண் ஒருவர், போங்க போங்கன்னு சொல்றீங்களே, நான் வீட்டுக்கு போய் என்ன பதில் சொல்வேன் அப்படின்னுட்டு தலையில் அடித்து கொண்டு கதறி அழுதது பார்ப்போரை கண்கலங்க வச்சிருக்கு. பழைய குற்றாலத்தில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு நெல்லை மாணவர் உயிரிழந்த சம்பவத்தை தொடர்ந்து மெயினருவி, ஐந்தருவி, புலியருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. அனைத்து அருவிகளிலும் போலீசார், தீயணைப்பு படையினர் பாதுகாப்பு காரணங்களை முன்னிட்டு நிறுத்தப்பட்டிருக்காங்க. சிறுவனின் உடலை மீட்ட முருகன் என்ற நபர் செய்தியாளர்கள் கிட்ட பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, பழைய குற்றாலத்துல வெள்ளம் வந்ததும் ஏழு எட்டு பேர் தண்ணீர்ல சிக்கிட்டாங்க. அவங்கள நாங்க காப்பாற்றிட்டோம். ஆனா ஒருவர் மட்டும் வெள்ளத்துல அடித்து செல்லப்பட்டாரு. தண்ணீர் அளவு அதிகமா இருந்ததுனால எங்களால உடனடியா அவரை மீட்க முடியல. தண்ணீர் குறைஞ்சதும் நாங்க தேடிய போது ஒரு கிலோமீட்டர் தொலைவில் பாறையின் இடுக்குகள்ல சடலமா இருந்தாரு. அவரை அப்படியே மீட்டு கொண்டு வந்திருக்கோம். அவருக்கு மூக்கு பகுதியில அதிக காயம் இருந்தது. இந்த மாதிரி தான் அந்த சிறுவனை மீட்ட முருகன் அப்படிங்கிறவர் செய்தியாளர்கள் கிட்ட பேசியிருக்காரு. சிறுவன் அஸ்வின் தடுப்பு கம்பிகளுக்கு இடது பக்கம் வழியா தப்பிக்க முயற்சி பண்ணியிருக்காரு. பெருக்கெடுத்து ஓடக்கூடிய நீர் கீழே இறங்கக்கூடிய வழியான அந்த இடத்துல சிறுவனை தவிர வேறு யாருமே இல்லை. வேகமாக ஓடிய சிறுவன் அஸ்வின் கால் வழுக்கி கீழே விழுந்திருக்காரு. பாறையில் மோதி நிலை குலைந்த அஸ்வின் வெள்ளப்பெருக்குல சிக்கிய நிலையில ஆர்ப்பரித்து ஓடிய அந்த நீரில் இழுத்து செல்லப்பட்டிருக்காரு. கரையேறிய சிறுவனின் தாய்மாமா, சித்தி, சகோதரி உள்ளிட்டோர் அஸ்வின் நீரில் இழுத்து செல்லப்பட்டதை பார்த்து கதறி துடிச்சிருக்காங்க. சுற்றுலா பயணிகள் அங்கேயே உறைந்து நின்றனர். தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்து உள்ளூர் ஆட்கள் அஸ்வினை மீட்கும் பணியில் இறங்குனாங்க. பழைய அருவியிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் பாறைகளுக்கு இடையில சிக்கியிருந்த அஸ்வினை நேற்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு சடலமாக மீட்டிருக்காங்க. தாய் தந்தை வீட்டில் இருந்த நிலையில தாய் மாமாவோடு இன்ப சுற்றுலா வந்த இடத்துல சிறுவன் அஸ்வின் உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் அனைவரையும் கண்கலங்க வச்சிருக்கு.